ஒரங்கூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. ஒரங்கூர் சிறுத்தைகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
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 கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சாதி வெறி பிடித்த கும்பலை, நயவெறி கும்பலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தை சார்பில் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சாதி வெறி பிடித்த கும்பலை, நயவெறி கும்பலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தை சார்பில் கண்டிக்கின்றோம்.
பொறுக்கிகள் போராளிகளை கொல்ல முடியும், வெல்ல முடியாது,
பொறுக்கிகள் போராளிகளை கொல்ல முடியும், வெல்ல முடியாது.
சொல்லலாம்.
ஏத்துங்க அப்படியே. ஏத்து ராஜா. மௌனம்.